நம்மளுடைய விஷால் வந்துட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சு வந்துகிட்டு தான் இருக்காரு. ஆரம்ப காலகட்டத்தில் நடிகர் சங்கத்துக்கு செயலாளராக வந்ததுல இருந்து தற்போது தயாரிப்பாளர்கள் தலைவராக வந்தது வரைக்கும் ஏகப்பட்ட கட்டளைகளையும் ஏகப்பட்ட செயல்முறைகளையும் அவர் செய்து வந்துட்டு இருக்காரு. இது பல பேருக்கு வந்துட்டு எரிச்சல் ஊட்டும் விதமாக இருந்து வந்துட்டு இருக்கு. சில பேருக்கு வந்துட்டு நல்ல விஷயமாகவே இருந்து வந்துட்டு இருக்குங்க. ஆனா சமீபத்துல விஷால் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிவிப்பு தான் தற்போது எல்லார்கிட்டையுமே வந்துட்டு முகத்தை சுளிக்கும்படியாக இருந்துட்டு இருக்கு. அதாவது திருட்டு விசிடியை வந்துட்டு ஒழிக்கிறதுக்காக மத்திய மாநில அரசுகள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு நம்மளுடைய விஷால் வந்துட்டு டைம் கொடுத்திருக்காரு நம்மளுடைய அரசாங்கத்திற்கே. அதுவும் இந்த மாசம் முப்பதாம் தேதிக்குள்ள. அப்படி இல்லைன்னா ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்து நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் ரெண்டுமே வந்துட்டு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை நிறுத்தத்தினால பாதிக்கப்பட போது மக்கள் கிடையாது, விவசாயிகள் கிடையாது. இதனால நம்மளோட மத்திய அரசும் மாநில அரசும் அவர் சொன்னதை பெரிய விஷயமாவே கண்டுக்கலங்க. ஆனா விஜய், அஜித் மற்றும் சிவகார்த்திகேயன் இவங்க மூணு பேருமே வந்துட்டு விஷாலோட இந்த அறிவிப்பால மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுவாங்க அப்படின்றது மட்டும் ரொம்ப நல்லாவே தெரியுதுங்க. அதாவது இந்த வேலை நிறுத்தம் மட்டும் நடைபெற்றிருந்தா அஜித்தோட விவேகம் படம், விஜயோட அறுபத்தி ஒண்ணு மற்றும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் வேலைக்காரன், இந்த மூணு படத்தோட ஷூட்டிங்கும் அப்படியே ஸ்டாப் ஆயிடும். இதனால வந்துட்டு அந்த படம் முன்கூட்டி அறிவிக்கப்பட்ட தேதியில வெளியே விட முடியாத சூழ்நிலை ஏற்படும். இதனால அந்த படத்தோட வசூலும் வந்துட்டு கொஞ்சம் பாதிக்கப்படும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இதனால அந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே மன கஷ்டத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்களாம். இதுக்கப்புறமா விஷால் நடிக்கிற எந்த ஒரு படத்தையுமே வந்துட்டு நாங்க பார்க்க மாட்டோம் அப்படின்னு இளைஞர்கள்லாம் சமூக வலைதளத்துல அவங்களுடைய கருத்துக்களை வெளி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.